அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வ சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த மாணவர்களே, Smart education Tamil என்ற யூடியூப் சேனலினூடாக பல்வேறு பாடங்களுக்கான வழிகாட்டலை தரக்கூடிய அந்த தொடரிலே இஸ்லாம் பாடம் 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கான இஸ்லாம் பாடத்திலே தெரிவு செய்யப்பட்ட சில பாடங்களை தெளிவுபடுத்துவதோடு பாஸ் பேப்பர் கலந்துரையாடல், முன்னைய நடைபெற்ற வினாபத்திரங்களை பற்றிய கலந்துரையாடல், அதே நேரம் மாடல் பேப்பர் மாதிரி வினாபத்திரங்களை கலந்துரையாடுதல் போன்ற செயற்பாடுகளின் ஊடாக மாணவர்களுடைய இஸ்லாம் பாடம், அரபிலக்கிய பாடம் மற்றும் ஏனைய பாடங்களில் அவர்கள் பயன் பெற வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே நாங்கள் இந்த செயற்பாட்டை செய்கின்றோம். அந்த வகையிலே இன்று சிறு கலந்துரையாடலை மேற்கொள்ள நாடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எங்களுக்கு தெரியும், ஆரம்பத்திலே இஜ்திஹாதுக்கான அல் குர்ஆன் ஆதாரத்தை இந்த அலகிலே முதலாவதாக போட்டுள்ளது. யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல்கும் ஃபஇன் தனாஸஅதும் ஃபி ஷைஇன் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல். விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடவுங்கள், அவ்வாறே அல்லாஹ்வுடைய தூதருக்கும் உலுல் அம்ருகளுக்கும் வழிபட்டு நடவுங்கள். விசுவாசிகளே, உங்களுக்குள் ஏதாவது ஒரு விடயத்தில் பிணக்கு ஏற்பட்டால் அதனை அல்லாஹ்விடத்திலும் அவருடைய தூதரிடத்திலும் ஒப்படைத்து விடுங்கள். சூரத்து நிசா 59வது வசனம். இந்த குர்ஆன் ஆயத்திலிருந்து நாங்கள் விளங்க வேண்டும், நாங்கள் எந்த செயற்பாட்டிலும் அல்லாஹ்வுக்கு வழிபட வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் வழிபட வேண்டும். வ உலில் அம்ர் மின்கும், எங்களுடைய அறிஞர்கள் அல்லது இஜ்திஹாத் செய்யக்கூடிய முஜ்தஹித்கள் என்ற கருத்திலே அறிஞர்கள் பாவித்துள்ளார்கள். எனவே அவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும். ஃபஇன் தனாஸஅதும் ஃபி ஷைஇன், ஏதாவது ஒரு விடயத்தில் பிணக்கு ஏற்பட்டால் நாங்கள் அல்லாஹ்விடத்திலும் அவருடைய தூதரிடத்திலும் ஒப்படைத்து விட வேண்டும், அவர்களிடத்திலே பாரம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்திலே இந்த குர்ஆன் வசனம் பாவிக்கப்பட்டுள்ளது. இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து நாங்கள் விளங்க வேண்டும், அடிப்படையான சட்ட மூலாதாரங்களாக நாங்கள் பார்க்கக்கூடிய அல் குர்ஆன் சுன்னா. இஸ்லாத்திலே அடிப்படை சட்ட மூலாதாரங்கள் அல் குர்ஆன் சுன்னா. அடுத்ததாக துணை சட்ட மூலாதாரங்கள், துணை மூலாதாரங்கள் இஜ்மா, கியாஸ்.
இந்த அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையான சட்ட மூலாதாரங்களாக இருப்பதோடு இந்த அல் குர்ஆன் சுன்னாவில் இருந்து அடுத்த துணை சட்ட மூலாதாரங்கள் பெறப்படுவதற்கான ஒரு வழிமுறையாக காணப்படக்கூடிய அம்சம்தான் இஜ்திஹாத். இந்த பாடத்துடைய அறிமுகத்தில் எங்களுக்கு அதனை பார்க்கலாம். அடிப்படை மூலாதாரமாக அமைய இந்த இரண்டு இஜ்திஹாத் மூலம் பெறப்பட்ட மூலாதாரங்கள் துணை மூலாதாரங்கள். சாதாரண தர 11ஆம் ஆண்டு வகுப்பு மாணவர்கள் என்றதால் மிக சுருக்கமாக நாங்கள் இதனை பார்த்து கொண்டு செல்வோம். துணை மூலாதாரங்கள் உயர்தரம் என்றால் துணை மூலாதாரங்களிலே இஜ்மா, கியாஸ், அதன் தொடராக மஸ்லஹா முர்சலா, உர்ஃப், இஸ்திசான், இஸ்திஸ்ஹாப், ஷராய் சாபிகா, கவுலுசாபா போன்ற பல விடயங்களை நாங்கள் கற்கின்றோம். இந்த 11ஆம் ஆண்டு மாணவர்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அடிப்படை சட்ட மூலாதாரங்கள் அல் குர்ஆன் சுன்னா, துணை சட்ட மூலாதாரங்கள் இஜ்மா, கியாஸ். அந்த இஜ்மா, கியாஸ் அல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து பெறப்படுவதற்கான அந்த அந்த மெக்கானிசம், அந்த வழிமுறை இஜ்திஹாத். எனவே இஜ்திஹாத் பற்றி தான் நாங்கள் இங்கே படிக்க இருக்கின்றோம். அந்த இஜ்திஹாத் என்றால் நாங்கள் விளங்கிக் கொள்வோம். இஜ்திஹாத் என்றால் மொழி கருத்தை, லிட்டரல் மீனிங் மொழி கருத்து ஜஹத. அந்த ஜஹத என்ற சொல்லிலிருந்து தான் ஜிஹாத், இஜ்திஹாத் என்ற சொல்லெல்லாம் தோற்றம் பெறுகின்றது. இஜ்திஹாத் என்றால் முயற்சித்தல், பாடுபடுதல், உழைத்தல். ஜிஹாத் என்றால் போராடுதல், அந்த கருத்திலே வருகின்றது. மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக போராடக்கூடிய எல்லா வழிமுறைகளும். இந்த இடத்திலே இஜ்திஹாத் என்றால் ஜஹத, பாடுபடுதல், முயற்சித்தல் என்றுதான் மொழி ரீதியாக எங்களுக்கு பார்க்கலாம். இதனுடைய பரிபாஷை கருத்து மான இஸ்திலாஹி, அதாவது பரிபாஷை கருத்து நாங்கள் அதனுடைய விளக்கமாக பார்ப்பதென்றால் மாணவர்களே, ஒரு புதிய பிரச்சினை வரும் போது அப்பிரச்சினைக்கு அல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து நேரடியாக பிரச்சினைக்கு தீர்வை பெற முடியாவிடின் அல் குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் ஆழமான அறிவுள்ளவர்கள், அதாவது முஜித்தஹிதுகள், அப்பிரச்சினைக்கு தீர்வை பெறுவதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி, ஆய்வு முயற்சி இஜ்திஹாத் எனப்படும். இந்த இடத்திலே கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது ஒரு செயலாக, ஒரு செயற்பாடாக காணப்பட வேண்டும், ஒரு முயற்சியாக காணப்பட வேண்டும், முடிவு அல்ல, முயற்சியாக காணப்பட வேண்டும். அந்த வகையிலே குர்ஆனிலே சுன்னாவிலே அந்த பிரச்சனைக்கு தீர்வு நேரடியாக கூறப்படாவிடின் புதிய பிரச்சனைகளின் போது குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் அப்பிரச்சனைகளை தீர்வு பெறுவதற்காக முஜித்தஹிதுகள், அந்த துறை நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இஜ்திஹாத் செய்யக்கூடியவர்கள், அறிஞர்கள், அவர்கள் அந்த பிரச்சனைகளுக்கு புதிய பிரச்சனைகளை தீர்வு பெறுவதற்காக எடுக்கக்கூடிய ஆய்வு ரீதியான முயற்சி தான் இஜ்திஹாத் எனப்படும். எனவே இதனை மாணவர்கள் இந்த கருத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நான் திரும்பவும் குறிப்பிடுகிறேன், புதிய ஒரு பிரச்சனை வரும்போது அல் குர்ஆன் சுன்னாவிலே நேரடியாக பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாவிடின் அப்பிரச்சினைக்கு அல் குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் இருந்து முஜ்தஹிதுகள் ஒன்று கூடி அப்பிரச்சினைக்கு தீர்வு காண எடுக்கக்கூடிய ஆய்வு ரீதியான அந்த முயற்சியே இஜ்திஹாத். அதனை செய்யக்கூடியவர்கள் முஜ்தஹிதுகள். ரைட், அந்த விடயத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மொழி ரீதியான கருத்து. இதனை ஒரு அறிஞர் இங்கே தெளிவுபடுத்துகிறார். இமாம் ஷவுகானி ரஹ்மத்துல்லா அவர்கள் தெளிவுபடுத்தக்கூடிய வரைவிலக்கணத்தையும் உங்களுடைய புத்தகத்திலே போட்டுள்ளதை பார்க்கலாம். அதனை நான் வாசிக்கிறேன். இஸ்லாத்தின் அடிப்படை மூலாதாரங்களின் ஆழமான கருத்துக்கள் இருந்து ஷரியா எதிர்கொள்ளும் நடைமுறை பிரச்சினைக்கான தீர்வுகளை பெறுவதற்கு ஒரு சட்டத்துறை அறிஞர் தனது ஆற்றல்களை பிரயோகிப்பதே இஜ்திஹாத். இஸ்லாத்தின் அடிப்படை மூலாதாரங்களின் ஆழமான கருத்துக்களிலிருந்து, குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஷரியா எதிர்கொள்ளும் புதிய நடைமுறை பிரச்சினைகளுக்கு தீர்வு பெறுவதற்கு சட்டத்துறை அறிஞர் தனது ஆற்றல்களை பிரயோகிப்பதே இஜ்திஹாத் என்று இமாம் ஷவுகான் ரஹ்மத்துல்லா அவர்கள் குறிப்பிட்ட வரைவிலக்கணத்தையும் உங்களுடைய புத்தகத்திலே போட்டுள்ளதை பார்க்கலாம். மாணவர்களை, நாங்கள் ஆரம்பத்திலே விளங்கினோம், பொதுவாக அடிப்படை மூலாதாரம், துணை மூலாதாரம், அது பெறுவதற்கு இஜ்திஹாத் காரணமாக அமைகின்றது. குர்ஆன் ஆயத்தை நாங்கள் மேலோட்டமாக பார்த்தோம். அதன் பிறகு இஜ்திஹாத் என்றால் மொழி கருத்தை நாங்கள் பார்த்தோம், பரிபாஷை கருத்தை பார்த்தோம். இப்போது அதனுடைய ஆதாரங்களை, இஜ்திஹாதுக்கு எவ்வாறு குர்ஆன் சுன்னா ஆதாரங்கள் காணப்படுகின்றது என்ற விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்த போதும் அவரது சமூகத்தில் புது பிரச்சனைகள் தோன்றின. குறிப்பிட்ட பிரச்சனைகள் தீர்வு அல்லாஹ் வஹி மூலம் அறிவித்தான். சில போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றுக்கான தீர்வுகளை முன்வைத்தார்கள். இஸ்லாம் ஒரு எப்போது நிலைக்கக்கூடிய, உலகம் அழியும் வரை நிலைக்கக்கூடிய ஒரு மார்க்கம். எனவே அடிப்படையான மூலாதாரங்கள் தீர்க்கக்கூடிய அந்த காணப்பட்ட வஹியின் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்த்தார்கள். நபி அவர்களே பிரச்சனைகள், புதிய பிரச்சனைகளை தீர்த்தார்கள். அவர்கள் இல்லாத, நபி அவர்கள் இல்லாத காலத்திலே குர்ஆன் சுன்னா பிரச்சனைகளுக்கான தீர்வை இஜ்திஹாதின் மூலம் எங்களுக்கு தீர்வு பெறுவதற்கான அந்த வழிமுறையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி, அதனைத்தான் நாங்கள் இஜ்மாவான முடிவு, கியாசான முடிவு என்று பல அடிப்படையிலே நாங்கள் நவீன பிரச்சனைகளுக்கான தீர்வை பெறக்கூடிய அமைப்பை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாம் என்றும் நிலைத்திருப்பதற்கு அடிப்படையான அம்சமாகும். இப்போது நாங்கள் நேரடியாக ஆதாரங்களை பார்ப்போம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத், நாங்கள் குர்ஆன் ஆயத்தை நாங்கள் பார்த்தோம், அத்தியுல்லா வாத்தி ரசூல் வ உலில் அம்ரி மின்கும். அது குர்ஆன் ஆதாரம். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், உங்களுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்களே அறிவு படைத்தவர்களுக்கு கட்டுப்படுங்கள். அது குர்ஆன் ஆதாரம். இப்போது ஹதீஸுடைய ஆதாரத்தை, சுன்னாவுடைய ஆதாரத்தை நாங்கள் பார்ப்போம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு யமன் பிரதேசத்துக்கு கவர்னராக அனுப்பிய போது உங்களிடம் புதிய பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டால் எவ்வாறு தீர்ப்பளிப்பீர்கள் என வினவினார்கள்.
அப்போது அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அல்லாஹ்வின் கலாமாகிய அல் குர்ஆனில் இருந்து நான் தீர்ப்பளிப்பேன் என்றார்கள். அதே காணப்படாவிட்டால் என்று கேள்வி எழுப்பிய போது அல்லாஹ்வின் தூதரின் முன்மாதிரியில் இருந்து நான் பெற்றுக்கொள்வேன் என்றார்கள். அதிலும் தீர்ப்பு கிடைக்காது போனால் என கேட்கப்பட்ட போது அவ்விரண்டையும் அடிப்படையாக கொண்டு இஜ்திஹாத் செய்து தீர்ப்பளிப்பேன் என்றார்கள். அவ்வேளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வாறான தீர்ப்புக்கு உதிப்பை ஏற்படுத்தி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வாழ்த்திய அந்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு யமன் பிரதேசத்துக்கு கவர்னராக அனுப்பப்படும் போது நபி அவர்கள் கேட்ட அந்த வினாக்கள் குர்ஆனில் இருந்து அவர் தீர்வு கூறுவதாக கூறினார். சுன்னாவில் இருந்து தீர்வு இல்லாவிட்டால் குர்ஆன் சுன்னாவின் வழிகாட்டலில் நான் இஜ்திஹாத் செய்து தீர்வு அளிப்பேன் என்று நபி அவர்கள் பாராட்டினார். இந்த சம்பவத்தை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் மாணவர்களே, இஜ்திஹாதுக்குரிய ஆதாரம். இது தவிர சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய அந்த பயிற்சியிலே இஜ்திஹாத் செய்ய வேண்டிய அந்த பயிற்சி பாசறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அந்த பயிற்சியை கொடுத்தார்கள். அடுத்ததாக குர்ஆனிலே விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடவுங்கள், அவ்வாறு அல்லாஹ் தூதருக்கும் உலில் அம்ர்களுக்கும் வழிபட்டு நடவுங்கள். உங்களுக்குள் ஏதாவது ஒரு விடயத்தில் பிணக்கு ஏற்பட்டால் அதனை அல்லாஹ்விடத்திலும் தூதரிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஏற்கனவே நாங்கள் பார்த்த அந்த குர்ஆன் வசனம் இஜ்திஹாதுக்கான ஆதாரம். இங்கே உலுல் அம்ர் என்று கூறப்படக்கூடியவர்கள் முஜ்தஹித்கள். இப்போது முஜ்தஹித்கள் என்றால் யார் என்பதை நாங்கள் அடுத்த வினாவிலே அடுத்த விடயமாக இந்த பாடத்திலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம். முஜ்தஹித்கள் என்பது சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் சட்டத்தை பெறக்கூடியவர்களாக குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஒரு சட்டத்தை அதனை சட்டம் ஒன்றை உருவாக்கக்கூடியவர்களாக ஒரு முடிவை எடுக்கக்கூடியவர்களாக இருப்பதென்றால் அவர்கள் சில நிபந்தனைகள், சில பண்புகளை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இங்கே பண்புகள் சிலவற்றை போட்டுள்ளதை பார்க்கலாம். முஸ்லிமாக இருத்தல், அல் குர்ஆன் சுன்னாவின் ஆழமான அறிவுடையவராக இருத்தல், கலைகளில் நிபுணத்துவம் பெற்றிருத்தல், அரபு மொழியில் பாண்டித்யம் பெற்றிருத்தல், முன்னே முஜ்தஹிதுகள் இஜ்திஹாத் பற்றிய விளக்கம் காணப்படல், ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டுள்ள பிரச்சனைகள் பற்றிய தெளிவு காணப்படல், தக்குவாவும் நன்னடத்தையும் உடையவராக இருத்தல். சாதாரண தர 11ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு அந்த முஜ்தஹித் இஜ்திஹாத் செய்யக்கூடிய அந்த அறிஞர்களிடத்திலே இருக்கக்கூடிய கொண்ட பிரச்சனைகள் பற்றிய தெளிவு காணப்படல், தக்குவாவும் நன்னடத்தையும் உடையவராக இருத்தல். எனவே மாணவர்களே, இஜ்திஹாத் என்ற பாடம் மிக இலகுவான பாடம். இஜ்திஹாத் என்ற அந்த விடயம் என்ன என்றால், எங்களுக்கு தெரியும், குர்ஆன் சுன்னாவிலிருந்து அடிப்படை மூலாதாரங்களிலிருந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் போது எங்களுக்கு இஜ்திஹாத் தேவைப்படாது. காணப்படாத சந்தர்ப்பத்தில் குர்ஆன் சுன்னாவில் அடிப்படைகள் காணப்படும். ஆனால் புதிய பிரச்சனைகளுக்கு நேரடியாக தீர்வு பெற முடியாத ஒரு நிலை காணப்பட்டால் குர்ஆன் சுன்னாவின் ஒளியிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த அந்த முயற்சி அதை முஜ்தஹிதுகள் செய்வார்கள். எனவே அந்த செயற்பாட்டினூடாகத்தான் இஜ்மா கியாஸ் பிறக்கின்றது. எனவே இந்த அடிப்படைகளைத்தான் நாங்கள் இஜ்திஹாத் என்ற பாடத்திலிருந்து இலகுவாக விளங்கிக் கொள்ளலாம். எனவே மாணவர்களே, ஒரு முஜ்தஹித் இஜ்திஹாத் செய்து அப்பிரச்சினைக்கு சரியான முடிவு வந்தால் 2 கூலி, இஜ்திஹாத் செய்து பிழையான முடிவு வந்தால் அதற்கு ஒரு கூலி. ஒரு முஜ்தஹித் இஜ்திஹாத் செய்து அவரது முடிவு சரியாக அமைந்தால் அவருக்கு 2 கூலிகள், இஜ்திஹாத் செய்து அவரது முடிவு பிழையாக அமைந்து விட்டால் அவருக்கு ஒரு கூலி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரியிலே வந்துள்ள ஹதீஸ். எனவே இந்த பாடத்திலிருந்து நீங்கள் இந்த வினாக்களையும் விளங்கிக் கொள்ளலாம். இஜ்திஹாத் என்ற சொல்லின் கருத்தை விளக்கு, மொழி கருத்தை எங்களுக்கு ஜஹத முயற்சித்தல், உழைத்தல், பாடுபடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஜ்திஹாத் செய்வதற்கு அனுமதித்துள்ளார்கள் என்பதற்கு 2 ஆதாரங்கள். எங்களுக்கு குர்ஆனுடைய ஆதாரத்தையும் குறிப்பிடலாம். அதே போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியை யமன் பிரதேசத்துக்கு அனுப்பிய ஆதாரத்தையும் எங்களுக்கு குறிப்பிடலாம். அதே போன்று இஜ்திஹாத் செய்து சரியானால் 2 நன்மை, பிழையானால் ஒரு நன்மை. முஜ்தஹிதுகள் பெற்றிருக்க வேண்டிய தகைமைகளை பட்டியல் படுத்துகின்றால் நாங்கள் இப்போது தான் பார்த்தோம். முஜ்தஹிதுகளிடத்திலே முஸ்லிமாக இருக்க வேண்டும், அல் குர்ஆன் சுன்னாவுடைய ஆழமான அறிவு இருக்க வேண்டும், கலைகளில் நிபுணத்துவம், குர்ஆனுடைய கலைகள், ஹதீஸுடைய கலையிலே நிபுணத்துவம், அரபு மொழியிலே பாண்டித்யம் பெற்றவர் இருக்க வேண்டும், முன்னைய முஜ்தஹிதுகளின் இஜ்திஹாத் பற்றிய விளக்கம் காணப்பட வேண்டும், ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிரச்சனை பற்றிய தெளிவு காணப்பட வேண்டும், தக்குவாவும் நன்னடத்தை உடையவராக இருத்தல் வேண்டும். எனவே அந்த வகையிலே சாதாரண தர மாணவர்களுக்கு நான் நினைக்கிறேன் இஜ்திஹாத் என்றால் என்ன என்று விளங்கி இருக்கும். இஜ்திஹாத் பற்றிய ஒரு வினா பரீட்சைக்கு வந்தால் நீங்கள் சிறந்த முறையிலே எழுதுவதற்கு இந்த உங்களுக்கான இந்த வழிகாட்டலும் சிறப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு ஒவ்வொரு பாடங்களையும் முடியுமான சந்தர்ப்பங்களிலே தெளிவுபடுத்துகிறேன் மாணவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க. எனவே அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே வேண்டிக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.